ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, தேங்காய் போட்டு வணக்கி வச்சுருக்கலாம். சாந்து, புளி, கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். தட்டைப்பயிறு நைட்டே ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தாளிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய், கடலெண்ணெய் ரெண்டில் ஏதாவது ஒரு ஒன்று ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், இதோட சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட பூண்டு 4 எல்லாம் நல்லா வதங்கணும். இது கூட கத்திரிக்காய் 2, பெரிய கத்திரிக்காயாக 2 எடுத்திருக்கேன். இதோட நல்லா வணக்கிக்கலாம். உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். நான் சொன்னதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டா ஒரு 10 நிமிஷத்தில் குழம்பு தாளிச்சிடலாம். வெங்காயம், தக்காளி, தேங்காய் இது மூணும் வணக்கி அரைச்ச பேஸ்ட்டு, தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளி லெமன் சைஸ் கரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். வேக வச்ச தட்டைப்பயிறு இதோட சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கத்திரிக்காய் வேகிற வரைக்கும், புளி தண்ணி வாசனை பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்க வரணும். ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி ஃபுல்லில் வச்சு கொதிக்க வைங்க. அப்புறம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா சிம்மிலேயே கொதிக்கணும். இப்போ எண்ணெய் மிதக்க கொதிச்சாதான் புளிக்குழம்புக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கத்திரிக்காவும் நல்லா வெந்துடும். நல்லா கொதிக்குது, எண்ணெய் மிதக்குது பார்த்திங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. நல்லா எண்ணெய் மிதக்கிற ஸ்டேஜு. சுவையான தட்டைப்பயிர் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தட்டைப்பயிர் கத்திரிக்காய் போட்ட காரக்குழம்பு ரெடி. பாய்.